ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பஹ்ரைனை பற்றி Ramadan நேரத்தில், நோன்பு நேரத்தில் என்னென்னலாம் நடக்குது, எப்படிலாம் கடைகள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோ Bahrain சம்மந்தமான வீடியோக்களும் இந்தியா சம்மந்தமான வீடியோக்களும் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. பொதுவாக பஹ்ரைனை பார்த்தா இந்த மா ஒரு மாத காலம் Ramadan நோன்பு இருப்பாங்க. இந்த Ramadan நோன்பு இருக்கிற நேரத்தில் பார்த்தோம்னா சின்ன சின்ன கடைகளில் பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் மக்கள் நடமாடக்கூடிய இடத்துல வெளியில் கடைக்கு வெளியிலே வந்து இந்த மாதிரியான பல வகையான பலகாரங்களை சுட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த நோன்பு நேரத்தில் வந்து இது வந்து பெரும்பாலும் ரொம்பவே விற்பனையாகும். இந்த பலகாரங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அதிகப்படியான விலைகள் கிடையாது, ரொம்ப சொற்ப விலையில தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நோன்பு இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற இதர மக்களுமே வந்து இதை வாங்கி பருகுவது ரொம்ப இது சீசன் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை Ramadan காண்டி பிஸ்னஸ்ன்னு கூட கூட சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் எல்லா மக்களுமே விரும்பி சாப்பிடக்கூடிய பலகாரங்கள், பல வகையான பலகாரங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வீதியிலையும் Bahrain முழுக்க வந்து இந்த மாதிரியான பலகாரங்கள் கிடைக்கிது. அதுவும் இந்த Ramadan நேரத்தில் வந்து பெரும்பாலும் இது அத்தி பூத்தார் போலங்கிற மாதிரி நிறைய நமக்கு கடைக்கு வெளியிலே பார்க்கறதுனால சின்ன குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை எல்லோருமே வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுலபமாக ரொம்ப சின்ன ஒரு தொகையான ஒரு இதில் வந்து கிடைக்கிது. பல வகையான பல குவாலிட்டியில் பல டிசைன்ஸில் பல டேஸ்ட்டில் சுவையான வகையில் கிடைக்கிது இந்த பலகாரங்கள்னு சொல்லலாம். எல்லா இடங்கள்லையுமே இந்த பலகாரம் கிடைக்கிது. எல்லா குதைபியாக இருக்கட்டும், மனாமா இருக்கட்டும், ரிஃபா இருக்கட்டும், மோரக்கா இருக்கட்டும், இப்படி பல வகையான இடங்கள் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இது நம்ம பார்த்துருக்கக்கூடியது மனாமா, அந்த இடத்துலையும் கூட அந்த மாதிரி அது. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு இந்த இடத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வரைக்கும் வந்து இந்த இடத்துல வந்து நமாஸ் பண்ண அப்புறம் வந்து எல்லோருக்குமே உணவு இலவசமாக கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்த தான் நம்ம ஷூட் பண்ண வந்திருக்கோம். அவங்களுடைய ஒத்துழைப்போடு, அவங்களுடைய பர்மிஷனோட அவங்களுடைய பர்மிஷனோட நம்ம இந்த இடத்துல ஷூட் பண்ணலாமான்னு கேட்டுட்டு ஷூட் பண்ணோம். ஸோ போயிருந்தது நம்ம வந்து வீடியோ எடுப்பதற்காக போயிருந்தோம். பார்த்தோம்னா நம்மளையும் அந்த இஸ்லாமிய நண்பர்கள் வந்து நீங்கள் வீடியோ எடுக்கலாம் உட்காருங்கன்னு சொல்லி நோன்பு திறப்பதற்காக என்னையும் அமர வச்சு ரொம்ப பணிவோடு பண்போடு அன்போடு கேட்டுக்கொண்டாக உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான நோன்பு திறப்பதற்காக போட்ட உணவு.
ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் இந்த ஒரு மாத காலம் ஃபுல்லாக அந்த இடத்துல வந்துட்டு நோன்பு திறந்து, அதாவது அவங்களுடைய நமாஸ் பண்ணக்கூடியது அது அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தினம் சாப்பாடு எல்லோருக்குமே இங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல யார் வேணாலும் போயிட்டு இங்கே உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடலாம். அவ்வளவு பண்போடு அன்போடும் சகோதரத்துவத்தோடும் இந்த உள்ள மக்கள் வந்து பழகிறது ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருந்தது. நான் போனது வந்து ஜஸ்ட் வந்து இந்த வீடியோ கவர் பண்ணி நம்ம சேனலில் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போனது. பார்க்கும்போது என்னையும் அமர வைத்து அவர்கள் வந்து எனக்கும் உணவுகளை கொடுத்து, எப்படி அவர்கள் போலவே எனக்கும் அதே ஒரு மரியாதைத்துவத்தை கொடுத்து எல்லாமே பண்ணாங்க. உண்மையிலே போனதற்கு எனக்கு வந்து அவ்வளோ தூரம் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சியாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு உபசரிப்பும் கவனிப்பும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த சகோதரத்துவம் இந்த ஒற்றுமையும் தான் நம்ம நாடு முங்கும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய வாலண்டியர்ஸ் ஒரு மாத காலமாக இதை எடுத்து நடத்தக்கூடிய இந்த ஜமாத்தாக இருக்கட்டும், இந்த Bahrain அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பும் எல்லாம் கூடி இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து உண்மையிலேயே நமது Bahrain அரசாங்கத்துக்கும் இந்த ஜமாத்துக்கும் இங்கே வேலை செய்யக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லோருக்குமே வந்து நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனல் வாயிலாக. பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த Ramadan நேரத்தில் வந்து பார்த்தோம்னா நோன்பு திறக்கிற நேரத்தில் இவ்வளவு ஒரு நிசப்தமாக மக்கள் நடமாட்டமே இல்லாமல் இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்க முடியுது. இதெல்லாம் மனாமாவுடைய பாபல் Bahrain சொல்லக்கூடியது. இந்த இடத்துல மக்கள் அலை மோதி கொண்டு இருக்கக்கூடிய, நாளைக்கு கண்டிப்பாக இந்த இடம்லாம் எப்படி இருக்குங்கிறத வீடியோவும் மறுபடியும் நான் ஒளிபரப்பு செய்கிறேன், அதையும் பாருங்கள். மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நோன்பு நேரத்தில் அவங்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக எல்லா மக்களுமே வந்து அந்த நோன்பு நேரத்தில் முக்கியமாக அவங்க போய் பள்ளிவாசலில் இருந்து மற்ற நண்பர்களும் கூட இந்த மாதிரியான கடைகளெல்லாம் அடைத்து வைத்து எல்லோருமே ஒற்றுமைக்கு ஒரு இலக்கணமாக ஒரு உருவெடுத்தது மாதிரின்னு சொல்லலாம். மிக சிறப்பான முறையில் இந்த வருடம் வந்து Ramadan நோன்பு நிறைவு பெற்றது. இந்த சேனல் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் வாயிலாக அனைவருக்கும் வந்து Eid Mubarak, Ramadan பெருநாள் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவித்துக் கொள்வோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bahrain ஐ பற்றி பல வீடியோக்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ நல்ல ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அதுவரை நன்றி.